யூடியூப் மூலம், இன்ஸ்டாகிராம் மூலம் குறை சொல்லிக் கொண்டு இருக்கிற எனக்கு பிரியமான சகோதரர்களே, ஊழியக்காரர்களை குற்றம் கண்டுபிடித்து அவர்கள் விரோதமாக பேசுகிறவர்களே, உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம், என்னுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? இயேசு கிறிஸ்துவின் வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? ஏனென்றால் அவர்கள் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கு அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். அதனால குறை கண்டுபிடிச்சு குறை கண்டுபிடிச்சு உன் கண்ணுல உள்ள அழுக்கு தான் அதிகரிக்குமே தவிர அவன் பரிசுத்தமாவான். நீ அவன் குறைய கண்டுபிடிச்சு அவன் நீ யூடியூப்லயோ இதுலயோ போடும்போது அவன் உடனே தேவ சந்நிதியில வந்து, ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பேசியிருக்கிறேனா, என்னை மன்னித்து விடுங்க ஆண்டவரே, திரும்ப அப்படி நான் பேச மாட்டேன்னு தேவ சந்நிதியில தன்னை ஒப்பு கொடுத்து அவன் மனம் மாறி விடுவான். ஆனா நீனே கடைசியில் அவன் பரலோக ராஜ்யம் போய் சேருவான், நீயோ நரகத்துக்கு போவாய். இந்த காரியத்துல எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அந்த குறை சொல்றவர்களை எச்சரிக்கிறார்.